வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. நேற்று ஆந்திர பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக காலை உருவானதை அறிவித்திருந்தேன். இன்று மாலை சற்று முன் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுத்திருக்கிறது. கண்டிப்பாக இது தொடர்ந்து நள்ளிரவு வரை அதே இடத்தில் நீடித்து நாளை மெல்ல ஒடிசா பகுதியை நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிறகு உள்ளே நகர்ந்து ஒடிசா, சத்தீஸ்கர் வழியாக மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக குஜராத், ராஜஸ்தான் பகுதியை நோக்கி நகரும். பிறகு குஜராத் கரையோர பகுதியில் போய் மீண்டும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையை தன் பக்கம் ஈர்த்து வைத்துக் கொள்ளும். இதனால எப்படி மழை இருக்கும் என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டர் மழை பொழிவு கிடைத்திருக்கு அதிகபட்சமாக. வால்பாறையில் 8 சென்டிமீட்டர் எதிர்பார்த்தோம், 8 சென்டிமீட்டர் கிடைச்சிருக்கு. காரணம், தொடர்ந்து இது தீவிரமாக இருந்ததற்கான காரணம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஒடிசா போய் உருவாகாம இதே இடத்துல ஆந்திர பிரதேச வடக்கு பகுதியிலேயே நிலை கொண்டு அதே இடத்திலேயே தொடர்ந்து 3-4 நாட்களாக நீடித்து அப்படியே மண்டலமாகி தீவிரமடைந்திருக்கிற காரணத்தினால்தான் இந்த தென்மேற்கு பருவமழையோட தீவிரம். நீலகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு 18ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6 மணிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் 74 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அவலாஞ்சில் 7.5 சென்டிமீட்டர் கிட்ட பெய்திருக்கு அவலாஞ்சில். ஆக இன்னும் வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றைக்கு மாலைக்கு பிறகு இரவில் பெய்யக்கூடிய மழை எல்லாம் சேர்த்தால் ஒரு 15 சென்டிமீட்டர் நாளை காலை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவலாஞ்சில் நாளை 15 சென்டிமீட்டராக எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் 7.5 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு காலையிலிருந்து மாலை வரை. இன்றைக்கு இரவு ஒரு 7.5 பெஞ்சு 15 மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறையில் 4 சென்டிமீட்டர் வரை பெய்திருக்கிறது. இன்றைக்கு இன்னொரு 4 சென்டிமீட்டர் பெய்து 8 சென்டிமீட்டராக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் கொஞ்சம் இன்றைக்கு இரவு மட்டும் மழை இருக்கும். நாளை காலை இருந்தாலும் நாளை காலைக்கு பிறகு முற்றிலுமாக படிப்படியாக மழை பொழிவு தீவிரம் குறையும். ஒடிசா கடந்து சத்தீஸ்கர் வழியாக அப்படியே மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் நோக்கி நகரும் பொழுது கேரள வழியாக நுழையக்கூடிய காற்று கர்நாடக வழியாக நுழைய தொடங்கும்.
பிறகு இன்னும் மகாராஷ்டிராக்குள்ள போகும் பொழுது மகாராஷ்டிரா கடலோரம் நுழையும் கோவா வழியாக. பிறகு ராஜஸ்தான் மற்றும் குஜராத்துக்கு போகும் பொழுது குஜராத் கடலோரம் நுழைய தொடங்கும். அதனால காற்று படிப்படியாக திசை மாறும். 22ஆம் தேதி வரைக்கும் முழுமையாக திசை மாறிடும். 22ஆம் தேதி வரைக்கும் இப்ப இந்த காற்று கொஞ்சம் கொஞ்சமா திசை மாறும். 22ஆம் தேதி வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல மழை இருக்கும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விழுப்புரத்திற்கு வடக்கே, கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு தருமபுரி உட்பட ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்தம் திருவண்ணாமலைக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் கொடுத்தது. இன்றைக்கும் திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருத்தணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு தற்பொழுது மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது தொடர்ந்து தமிழ்நாட்டின் எல்லையோர ஆந்திர எல்லையோர பகுதிகளில் கொடுப்பது தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசத்திலையும் கர்நாடகாவிலையும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கு. ஆந்திர பிரதேசத்தின் தெற்கை விட மத்திய ஆந்திர பிரதேசம், வடக்கு ஆந்திர பிரதேசம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. தெலுங்கானாவிலும் இதை விட கூடுதலாக ஒடிசா, மேற்கு வங்கம் மற்றும் சத்தீஸ்கர் பகுதியெல்லாம் என்ன நிறைய மழைப்பொழிவை கொடுக்கிறது. இப்போ இது கரை கடந்ததும் என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நேற்றைக்கு கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே பெய்தது, இன்றைக்கு திருவண்ணாமலைக்கு வடக்கே தான். அதனால நாளை ஆந்திர எல்லையோரம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மட்டும்தான். அடுத்த நாள் தமிழ்நாட்டுக்கே இருக்காது. ஆந்திர பிரதேசத்தில் மட்டும்தான் மழை பெய்யும், கர்நாடகாவில் மட்டும்தான் மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழையாக கேரளாவிலே மிக குறைந்த ஒரு 3 சென்டிமீட்டர் மழை பொழிவு கிடைக்கும். பாலக்காட்டு கணவாயில நுழையக்கூடிய காற்று ஆர்வேலூர் முக்கோணம் வரைக்கும் வரக்கூடிய அந்த சாரல் உடுமலைப்பேட்டையை தாண்டி இன்றைக்கு மடத்துக்குளம் வரைக்கும் போயிருக்கிறது. ஆனால் நாளை உடுமலைப்பேட்டையை தாண்டாது காலை வரைக்கும். பிறகு நாளை காலையில ஒரு மதியத்துக்குள்ளர ஒரு முறை சாரல் வந்து முக்கோணம் வந்தாலும் அதற்கு பிறகு சமத்தூருக்கு மேலே வராது. அதே போல ஓரிரு முறை சூழல் சாரல் வந்தாலும் மேகம் மிரட்டினாலும் பெரிய மழை நாளை மதியத்திற்கு பிறகு இல்லை. அப்பாச்சி கவுண்டர்மதியில் கொஞ்சம் இருக்கும் நாளை மதியம் வரைக்கும், அதுவும் கொஞ்சம் தீவிரம் குறையும். இருந்தாலும் அவ்வப்பொழுது இருக்கும் 22ஆம் தேதி வரை, 21ஆம் தேதி வரை. 22ஆம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா படிப்படியாக வெப்பசலன மழைப்பொழிவு அதிகரிக்கும். 21ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 22ஆம் தேதி அதிகாலையிலிருந்து ஆங்காங்கே மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவு கிடைக்கும். 22ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு தென்மேற்கு பருவக்காற்று மகாராஷ்டிரா பகுதி நோக்கி திசை மாறும். அடுத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா எது வழியாக வரும்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கம் வழியாக வரும். மேற்கு வங்கம் வழியாக அப்படியே வங்கதேசம் மேற்கு வங்கம் வழியாக பீகார் வழியாக பயணிக்கும் என்பதனால முற்றிலுமாக காற்று திசை மாறி இருக்கும் 22ஆம் தேதிக்கு மேல. இதனால தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு ஏற்பட போகிறது. வங்கக்கடலிலும் ஒரு காற்று சுழற்சி மேலடுக்கிலே உருவாக போகிறது. 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும், குறிப்பா 22, 23, 24ஆம் தேதி கொஞ்சம் டெல்டா மற்றும் வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில், சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் 22ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை 22ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மாலை இரவிலே பெய்யக்கூடிய மழை ஒரு 2-3 நாட்கள் கொஞ்சம் தீவிரமாக இருந்தாலும் 29இலிருந்து வங்கக்கடலில் உருவாக போகிற, ஆக 29ஆம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிலே 29, 30, 31ஆம் தேதி தென் மாவட்டங்கள் உட்பட சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் திண்டுக்கல் உட்பட விருதுநகர் உட்பட இந்த மாத இறுதி நாட்களிலே நல்ல மழை தெரிகிறது. அதே நேரத்தில் டெல்டா மற்றும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், மத்திய மாவட்டங்களுக்கும் மழை தெரிகிறது. செப்டம்பர் முதல் வாரம் 7ஆம் தேதி வரையும் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்று சுழற்சியின் காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவு பொழியும். அதாவது வெப்ப சலனம் காரணமாக காற்று சுழற்சியுடன் இணைந்து மழைப்பொழிவை கொடுக்கும். சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது தமிழ்நாட்டை தொட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டிலே பயணிக்கும். படிப்படியாக இது செப்டம்பர் 2ஆம் தேதி வரை தென் மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து குமரி கடலிலே 2ஆம் தேதி செப்டம்பர் 2க்கு பிறகு நகரும் பொழுது தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலுக்கு மேல் உருவாகி நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதில் உறுதியாக தெரிகிறது. செப்டம்பர் 8க்கு மேல் நல்லதொரு மழைப்பொழிவு, வலிமையான நிகழ்வுகள் செப்டம்பர் 15க்கு மேல், செப்டம்பர் இறுதியெல்லாம் அக்டோபர் மாதம் முன் 15 தேதியெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான சாதகமான நிகழ்வுகள், வலிமையான நிகழ்வுகள், சிறு நிகழ்வும் வலிமையான மழைப்பொழிவை தரக்கூடிய அமைப்பு, ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக நகரக்கூடிய அமைப்பு எல்லாமே தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை இடிமின்னலுடன் கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை செப்டம்பர் 8க்கு மேல் அக்டோபர் 15 வரை நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக 22இலிருந்து ஒரு சில இடங்கள் வெப்பசலன இடிமழை மாலை இரவு, 29, 30, 31 தென் மாவட்டங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. அதே போல செப்டம்பர் 7 வரை மழைப்பொழிவு தொடரும். மாலை இரவு ஆங்காங்கே மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாக. செப்டம்பர் 8க்கு மேல் கூடுதல் பரப்பில் மழை. செப்டம்பர் 14இலிருந்து வலிமையான நிகழ்வு மழை அக்டோபர் 14 வரை ஒரு மாதத்திற்கு நிறைய மழைப்பொழிவு இடைவெளியும் இருக்கும். நிறைய மழைப்பொழிவையும் அதுதான் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மழை தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு வராமல் தொடர்ந்து உங்களுடைய விவசாய பணிக்கு வானிலை என்பது ஆதாரமாக, வானிலை என்பது மிக முக்கியம் என்பதை அறிந்து, அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.